சாப்பாடு போல. ஆமாம் ஆமாம்.
நீ வா.
ஆமாம், நீயும் வா. நீ ஏற்கனவே வேற. நீ வா, நல்லா சாப்பிட்டு என்ன மாரி அக்கா மாரி ஆயிடுவா. நல்லா விருந்து சாப்பாடு. நீ வா ரோஷினி. நான் சாப்பிட்டேன் மாமா. மாமா தான் பரிமாறிட்டு இருந்தாரு. மாமா தான். சொல்லுப்பா.
ரோஷினி வா, சாப்பிட்டு போலாம்.
ஆமாம், மாமா தான் கவனிக்கிறாரு. இலை நிறைய சாப்பாடு வைப்பாரு. வா, நல்லா சாப்பிட்டு போவா. ஆ, அனுப்பிவிட்டு. ஏன்னா அது பானிபூரியா? என்ன கிண்டல் அடிக்கிறார் இந்த அப்பா. எனக்கு சிரிப்பு வரலப்பா. நல்லா சிரிப்பு வர மாதிரி காமெடி சொல்லுங்க. லைக் போட்டியா ரோஷினி? லைக் போட்டியா? பாலகிருஷ்ணன் வாங்க. பாலகிருஷ்ணன் வாங்க. என்ன நிறைய இது ஐடி ஃபோட்டோ வர மாட்டேங்குது. என்னாச்சு? இருங்க ஒரு நிமிஷம். என்ன நிறைய இது ஐடி ஃபோட்டோ வர மாட்டேங்குது. என்னாச்சு? இருங்க ஒரு நிமிஷம். அப்படிதான் சொன்னாங்க. ஸ்டாண்ட் இருக்குமா, அப்படியே வச்சுருவோம் நாங்கள். ஆமாம், வாய்ஸு சூப்பரா. ஓகே ஓகேவா. பாரு, எங்கே வந்து ஏதாவது மச்சினிச்சல் வந்தால் போதும், உடனே வந்துடுது லைவுக்கு. ஆதிராவை காணோம், கனடா ஆதிராவை. வா ரோஷினி, சாப்பிடலாமா? நரி, நீ மாமா வாய்ஸை கேட்டது இல்லையா? ஆமாம் ஆமாம், நீ வந்து மெசேஜ் மட்டும் தானே பார்த்துருக்கல, டைரெக்டாக பார்த்ததில்ல. கரெக்டு. தொண்டல் எக்குது. என்னதுமா பேத்தியை காணுமா? அப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி மாமா வேற ரொம்ப பண்ணுறீங்க. கத்துறத பத்தியா? அப்படியே உசுப்பேத்துங்க. மாமா வாய்ஸ் சூப்பரு, மாமா அழகா இருக்காரு, அப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி சொல்லிருங்க. ரொம்ப ஆடுவார் ஓவரா. ஐயோ அப்பா, நான் கையில தான் ஃபோன் வச்சிருக்கேன். ஃபோன் ஆடுனா பார்த்துங்க.
எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறாரு இல்லையா? மச்சினிச்சி.
அந்த ரோஷின்றவங்க மட்டும்தான் பேசுவாங்களா?
நிறைய பேர் வருவாங்கப்பா. நான் அதிகமாக லைவ் வரதில்ல. ரோஷினி, ஆதிரா நிறைய பேர் இருக்காங்க. மெம்பர்ஷிப் நிறைய பேர். டைம் ரெகுலராக ஒரு டைம் சொல்லிடுவேன். இப்போ டைம் சொல்கிறதில்ல. நான் இப்போ தான் நம்ம கல்யாணத்தால் என்னால் ஒன்றுமே பண்ண முடியல. கரெக்டான டைமே கிடைக்க மாட்டேங்குது. இப்பயும் ரொம்ப நேரம் ஆன மாதிரி இருக்குது. தொண்டையெல்லாம் ஒரு மாதிரி கரகரங்குது எனக்கு வேற.
பனி.
செம்ம பனி.
மாமியார் இல்லக்கா? மாமனார் இல்லையா?
இல்லை, தாத்தா மட்டும் இருக்காரு.
தாத்தாங்க?
மாமனார் தான் இருக்காரு.
ம். ஒரே ஒரு பையன் மட்டும் தானக்கா?
அழகு
பையன் பேர்
கிஷோர் இங்கே வருவானே இப்போ.
கிஷோர். கிஷோர் தான் இப்ப இடிச்சானா இவன் கைய? இவன் தான் கிஷோர் இடிச்சுட்டான், கிஷோர் இடிச்சுட்டான்.
சின்ன குட்டி பையன்
ம்.
வந்தாலும் ஒரு குட்டி பையன், அவன் பிடிச்சி முறுக்கி விட்டானா கைய.
பிரணாவ். அவனா?
அவன் தான் முறுக்கி விட்டான்னு சொன்னாங்க, கேட்கல.
ம்ஹும்.
அந்த பையன் தான் முறுக்கி விட்டான். லைக் வந்துட்டு இருக்காங்க. அந்த பையன் தான் போட்டு முறுக்கி விட்டானா.
ம். எங்க பொண்ணு வெளியில கூட்டிட்டு போயிருக்காளா?
அங்க நிக்குது பாப்பா, அங்க நின்றுட்டு இருக்கு.